ஆனா பொங்கலுக்காக நீங்க ஒரு பாட்டு பாடியிருக்கீங்க. அந்த பாட்டு பாடி காமிங்களேன்.
ஆமாம், ஏ தாய் மகனும் பிறந்துட்டா புது நெல்லு அவிச்சுதான் பொங்க வச்சு பூசை செய்வோம், தாய் மகளை கும்பிட்டு தான் வரவேற்போம். ஏ பச்சை அரிசி அச்சு வெல்லம் பொங்க அரிசி நந்தி வெல்லம். நம்மளுடைய தலைமுறைக்கு நம்ம எதுவும் மிஸ் பண்ணிகிட்டே இருக்கிறோம்.
ம்.
சுத்தமான காற்று, சுத்தமான நீர், சுத்தமான உணவை கொடுக்கறதுக்கு நம்ம வந்து பின்தங்கி தான் இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு வேதனை இருக்குது. கூட்டு குடும்ப உறவு முறைகள்லாம் வர வர அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டு வருது.
ம்.
அதெல்லாம் பார்க்கும்போது வேதனையாக இருக்குது. இருந்தாலும் <clears throat> இப்போ பொங்கல் இப்போ கிண்டி காட்டுறோம், இன்னொரு 10-20 வருஷம் ஆனிச்சுன்னா புக்கில் தான் காட்டுவோம் போல இருக்குது. லேப்டாப் ஓப்பன் பண்ணி பாருங்க, இதுதான் பொங்கல், பொங்கல்னா இப்படி தான் வரும்.
பொங்கோ.
ஆமாம்,
சப்பாத்தி களி.
சப்பாத்தி களி புரியுங்களா?
சப்பாத்தி களி.
அது இந்த பூ இருக்கும், பூலாம்பூன்னு சொல்லுவாங்க.
ஆ. ஆமா, புல்லாம்பூ இருக்கும்.
அந்த பூ வந்து இந்த கல்லடப்புக்கெல்லாம் கூட யூஸ் பண்ணுவாங்க.
அது நம்ம புடிங்கெல்லாம் சாப்பிடுவோம்ல நான் சின்ன வயசுல, அதானே சொல்றீங்க?
ஆமாம் ஆமாம் ஆமாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் வந்து பொங்கல்னாலே அதைத்தான் நம்மளுக்கு யோசனைக்கு வரும்.
ஆ, ஆ. ம்.
அது இப்போல்லாம் அதை நிறையா நம்ம குழந்தைங்கள்லாம் நிறைய மிஸ் பண்ணுறோம்.
இல்ல, நீங்க அதெல்லாம் மிஸ் பண்றீங்களா? ஆ. பொங்கல்லாம் வந்து நம்ம கிராமத்து சைடு தான் பொங்கல் எல்லாம் சிறப்பாக கொண்டாடுவாங்க. நகரத்து சைடு என்னதான் பொங்கல் ஃபெஸ்டிவல் அவங்க எவ்வளோ முயற்சி எடுத்து கொண்டாடினாலும் கிராமத்து சைடில் கொண்டாடுறது அவ்வளோ ஒரு பார்க்கறதுக்கே கண்ணுக்கு குளிர்ச்சியா மன மகிழ்ச்சியா இருக்கும். அப்படி உங்க ஊர் சைடு பொங்கல் கொண்டாடும் போது என்ன பாட்டு பாடுவாங்கன்னு?
அதாவது பொங்கலுக்குன்னு ஸ்பெஷலாக பாட்டு என்ன, அதான் அது வந்து ஆரம்பத்தில் நம்ம அறுவடை பண்ணும்போதே இப்போ ஆடிப்பாட்டை தேடி பார்த்து விதைக்கும் போதே அங்கே வளர்கிற பாட்டு.
ம்.
பொங்கலுக்குன்னு வந்து கலை வடிவங்கள் தான் நிறையா இருக்கும். இப்போ வீர விளையாட்டுகள் இருக்கும், ஜல்லிக்கட்டு இருக்கும், அந்த அங்கே அப்போ உள்ள விளையாட்டெல்லாம் நிறையா இங்கே நடக்கும்.
ம். ம்.
பொங்கலுங்கிறப்ப சொந்தக்காரங்கெல்லாம் வர வைப்பாங்க. ஊரே திருவிழா கோலமாக இருக்கும். வீட்டுக்கு வீடு வாசலில் கோலம் போட்டிருப்பாங்க. நாங்களாம் என்ன செய்வோம், இப்போ நாங்கள் விவசாய குடும்பம் இல்லை. அப்போ எங்கள் நம்ம தெருவிலே ஒரு வீட்டில் தான் ஆடு மாடு இருக்கும். அந்த அந்த வீட்டுக்கு நாங்கள் எல்லாருமே பொங்கல் மாதிரி போகிறோம். ஏன்னா எங்கள் தெரு நாங்கள் வந்து கிறிஸ்டின் தெரு.
ஆமா, உங்கள் திருநாள் வேற.
ஆமாம், பக்கத்தில் வந்து பொங்கல் கொண்டாடுறாங்க. பக்கத்து தெருவில் தான் பொங்கல் கொண்டாடுவாங்க.
ஆ.
அங்கே என்ன பண்ணுவாங்க, அந்த மாடு கலைக்கிறது சொல்லுவாங்க. எல்லா வீட்டில் இருக்கிற மாடு, அந்த பசு மாடு எல்லாத்தையும் கொண்டாந்து வச்சு முச்சந்தியில் அந்த திடலில் கொண்டாந்து வச்சு அதை புளி கூறுவாங்க. அதை சுற்றி மஞ்சள் தண்ணி வச்சுக்கிட்டு இது பண்ணுறது.
ம். ம். ம்.
தெருவுக்கு முன்னாடி தோரணம் கட்டி அதில் தேங்காய் கட்டி வச்சுருப்பாங்க.
ம்.
அதை அடித்து உடைக்கிறது, இந்த மாதிரி இதெல்லாம் நடக்கும்.
ம்.
காளை மாடை வச்சு இந்த ஜல்லிக்கட்டு நடத்துறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும்.
ம்.
பொங்கல்னாலே நம்மளுக்கு எல்லாம் தெரிஞ்சதுதானே. அந்த இனிப்பு பொங்கல் நாங்கள்லாம் நைட்டில் முழிச்சிட்டு உட்காந்துருப்போம்.
ஆமா. ஆ.
அந்த இருக்கிற எங்கள் தெருவில் இருக்க அந்த ஒரு மாடு, அது ஒரு 4-5 ஆடு வச்சுருப்பாங்க. அந்த மாட்டை குளிப்பாட்டுறது, அதுக்கு இந்த கொம்பில் கட்டுறதுக்காக போய் கத்தாழையை போய் நாங்கள் வெட்டி அதை நச்சு அதை காய வச்சு சில வேலைகள்லாம் பண்ணுவோம்.
கலர் கலரா. ஆ. ஆ.
அதை கலர்லாம் அடித்து அதுக்கப்புறம் தான் கலர் பேப்பர்லாம் வந்தது.
ஆ. ம். ம்.
முன்னாடி தான் அந்த கத்தாழை, அது ஒன்று முள்ளு கத்தாழை.
ஆமா, ரெட் கலர்ல.
ஆமாம், அந்த அது வந்து நார் மாதிரி இருக்கும்.
ஆ. ஆ.
அதை வந்து இப்போ சுண்ணாம்பு அடிக்கிறதுக்கும் யூஸ் பண்ணுவாங்க. அதை வந்து நிறையா சப்பாத்தி களி புரியுங்களா?
சப்பாத்தி களி. சப்பாத்தி களி.
அது இந்த பூ இருக்கும், பூலாம்பூன்னு சொல்லுவாங்க.
ஆ. ஆமா, புல்லாம்பூ இருக்கும்.
அந்த பூ வந்து இந்த கல்லடப்புக்கெல்லாம் கூட யூஸ் பண்ணுவாங்க.
அது நம்ம புடிங்கெல்லாம் சாப்பிடுவோம்ல நான் சின்ன அதானே சொல்றீங்க?
ஆமாம் ஆமாம் ஆமாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் வந்து பொங்கல்னாலே அதைத்தான் நம்மளுக்கு யோசனைக்கு வரும்.
ஆ ஆ. ம்.
அது இப்போல்லாம் அதை நிறையா நம்ம குழந்தைங்கள்லாம் நிறைய மிஸ் பண்ணுறோம்.
இல்லை, நீங்க அதெல்லாம் மிஸ் பண்றீங்களா? ஆ.
நம்ம பார்த்தது நம்ம சந்ததிகளுக்கு அடுத்த சந்ததிகளுக்கு கிடைக்கலையே அப்படின்னு தான் இப்போ உண்மையிலே வேதனையாக இருக்குது.
ம். ம்.
முன்னாடிலாம் எந்த சைடு திரும்பி பார்த்தாலுமே வயக்காடாக இருக்கட்டும், ஆற்றுக்கரையாக இருக்கட்டும், எல்லா இடமும் சுத்தமாக இருக்கும்.
ஆ. ஆமா.
இப்போ எங்கிட்டு பார்த்தாலுமே அந்த பிளாஸ்டிக் கழிவுகள், பேப்பரு, குப்பை கூலங்கள் கிடக்கும்போது கொஞ்சம் வேதனையாக இருக்குது.
ம்.
எங்கே வேணாலும் உட்காந்து சாப்பிட்லாம், எங்கே வேணாலும் படுக்கலாம், அப்படி இருந்துச்சு.
ம். ம்.
இப்போ எங்கிட்டு பார்த்தாலும் இந்த நகலிகளை பார்க்கும்போது வேதனையாக இருக்குது.
ம். ம்.
நம்மளுடைய தலைமுறைக்கு நம்ம எதுவும் மிஸ் பண்ணிகிட்டே இருக்கிறோம்.
ம்.
சுத்தமான காற்று, சுத்தமான நீர், சுத்தமான உணவை கொடுக்கறதுக்கு நம்ம வந்து பின்தங்கி தான் இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு வேதனை இருக்குது.
ம். ம்.
கூட்டு குடும்ப உறவு முறைகள்லாம் வர வர அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டு வருது. அதெல்லாம் பார்க்கும்போது வேதனையாக இருக்குது.
ம்.
இருந்தாலும் <clears throat> இப்போ பொங்கல் இப்போச்சும் கிண்டு காட்டுறோம். இன்னொரு 10-20 வருஷம் ஆனிச்சுன்னா புக்கில் தான் காட்டுவோம் போல இருக்குது. லேப்டாப் ஓப்பன் பண்ணி பாருங்க, இதுதான் பொங்கல், பொங்கல்னா இப்படி தான் வரும்.
பொங்கோ.
ஆமாம், இது பேர் தான் பொங்கல். அந்த பானையில் சோறு, இந்த சாப்பாடு கூட இருக்குதா இல்லையான்னு தெரியாது. இன்னொரு 20-30 வருஷத்தில் மாத்திரையை சாப்பிட்டு தான் மனுஷன் உயிர் வாழணும் போல இருக்குது.
ஆ.
அந்த மாதிரி போய்கிட்டு இருக்கு.
ம்.
அந்த மாதிரி இருக்கக்கூடாது. நம்ம மூதாதையர்கள் வந்து நிறைய நம்மளுக்காக உணவாலும் உடையாலும் கலாச்சாரத்தாலும் எல்லாமே நம்ம உடம்புக்கு என்ன தேவையோ, நீண்ட ஆயுளோடு வாழ்றதுக்கு என்ன தேவையோ அதை செட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அதை நம்ம கடைபிடிச்சி போனோம்னாலே நம்ம எல்லாம் நல்லா இருப்போம். இந்த பொங்கல் நாளில் நம்ம அதை ஒரு சபதம் ஏற்றுக்குவோம். குழந்தைங்களுக்கு சாப்பிட்றது மட்டும் கற்றுக் கொடுக்காம அதை எப்படி சமைக்கிறது, அதை எப்படி உற்பத்தி பண்ணுறது, அது என்ன அப்படின்னு கொஞ்சம் கற்றுக் கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுவோம். நம்ம தாய் மொழியவும் கற்றுக் கொடுப்போம்.
ம். ம்.
அதே மாதிரி நம்ம உணவு முறைகளை உற்பத்தி பண்ணுறதையும் அதை உணவு தயாரிக்கிற முறைகளையும் கற்றுக் கொடுப்போம் அப்படின்னு நான் நம்ம மக்கள்கிட்ட வேண்டுதல் வச்சுக்கிறேன்.
ஆனா பொங்கலுக்காக நீங்க ஒரு பாட்டு பாடியிருக்கீங்க, அந்த பாட்டு பாடி காமிங்கள.
ஆமாம், ஆடி பெருக்குக்குத்தான் தமிழகத்து ஆத்துற தண்ணி வரும், ஆடி பட்டம் தேடித்தான் தமிழர்களும் விதை விதைக்க ஆரம்பிப்போம். ஏற உழுது முடிச்சு ஏத்தம் இறக்கும் போது ஏற மட்டும் கட்டி பாடுவோம். தமிழர் நாட்டுப்புற மகிமையத்தான் பாடுவோம், தமிழர் நாட்டுப்புற மகிமையத்தான் பாடுவோம். இதுல என்ன வச்சிருப்பேன்னா, ஏ தை மகனும் பிறந்துட்டா புது நெல்லை அவிச்சுதான் பொங்க வச்சு பூசை செய்வோம், தை மகளை கும்பிட்டு தான் வரவேற்போம்.
ம்.
ஏ பச்சை அரிசி அச்சு வெல்லம் பொங்க அரிசி நந்தி வெல்லம், கன்னி பொங்க காணும் பொங்க மாட்டு பொங்க மண் வளத்தின் மகிமை சொல்லும். புத்தாடையும் உடுத்திக்கிட்டு பொண்டு புள்ளைங்க கூடி நிக்க, மல்லு வேட்டி மடிச்சு கட்டி ஆம்பளைங்க காளை அடக்க, புலவ போட்டு பாடு இது வீர தமிழர் நாடு, புலவ போட்டு பாடு இது வீர தமிழர் நாடு, தந்தானத்தை கும்மி கொட்டி ஆடுவோம், தை பொங்கலோ பொங்கல் என்று பாடுவோம், தை பொங்கலோ பொங்கல் என்று பாடுவோம்.
பாடுவோம். சூப்பர்ண்ணா, thank you so much.
நன்றி.